ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை தனியார் மண்டபத்தில் வேலூர் பெருங்கோட்டை BJP ஊடகப் பிரிவு நிர்வாகிகள் ஆலோசனை மற்றும் அறிமுக கூட்டம் பிரம்மாண்டமாக நடந்தது. மாவட்ட தலைவர் நெமிலி ஆனந்தன், தலைமை மாநில செயற்குழு உறுப்பினர் GV Prakash முன்னிலை வகிக்க, மாவட்ட ஊடகப் பிரிவு தலைவர் வேதா சீனிவாசன் வரவேற்புரையாற்றினார். நவம்பர் 29 திண்டுக்கல் அணி மாநாட்டுக்கு அனைவரும் வாருங்கள். நான்காம் தூணான ஊடகப் பிரிவுதான் எந்த ஆட்சி அமைய வேண்டும் என்பதை தீர்மானிக்கும். 2026-ல் தமிழ்நாட்டில் BJP வலுவாக ஆட்சி அமைக்க வேண்டும் என்று கூறினார். ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர் மாவட்ட நிர்வாகிகள் அறிமுகம் செய்யப்பட்டு 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். செய்தியாளர் செந்தில்குமார்.
வணக்கம். ஊடகப் பிரிவு
வேலூர் 10க்கு 10 வந்துட்டாங்க.
ஒருங்கிணைந்த மாவட்ட தலைவரும் முன்னாள் மாநில செயற்குழு உறுப்பினரும்
ஊடக செயலாளர் அன்பு சகோதரர் ஸ்ரீதர் அவர்களே,
சரியா ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. இங்க காலையில 6 மணிக்கெல்லாம் இங்க வந்து நிற்கிறாரு. காலைல 6 மணிக்கு
மாநில செயலாளர் திரு ஸ்ரீதர் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள
பணிகளை மேற்கொண்டு எனக்கு பதிலாக எல்லா வேலைகளையும் செய்து மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து மாவட்ட
தலைமையேற்று உரையாற்றிய ஊடகப் பிரிவு மாவட்ட தலைவர் திரு வேதா ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கும்
சுற்றுப்பயணம் போயிட்டே இருக்க, எல்லா பெருங்கோட்டத்து சுற்றுப்பயணம் போயிட்டே இருக்க. நேற்று வந்து சேலம். ஸோ காலையில் அந்த ட்ரெயின் கிளம்புறப்ப ட்ரெயின் லேட் ஆயிடுச்சு ஆக்சுவலாக. ஸோ அந்த இரண்டு காரணங்களுக்காக தான் உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
மண்டலம் இருந்தாலும் சரி, 22 மண்டலம் இருந்தாலும் சரி, மாவட்டம் முழுக்க ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ண இருக்கிற மக்களோட பொறுப்பு. போடுற நமக்கு திமுக தன்னெழுச்சியாக ஓட்டு போட தயாராகிட்டாங்க. ரொம்ப வயசானவங்க இருக்கிறாங்க பாருங்க. இப்ப போய் சொல்லுங்க, மோடி கட்சி நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது சூரியன் கட்சி பாவமா? நம்ம கட்சியை பொறுத்தவரையிலும் மோடி கட்சின்னு சொல்றாங்க. அவங்க கட்சியை பொறுத்தவரையிலும் சிம்பலா சொல்றாங்க. ஆட்களை விட சிம்பல் கீழே போகணும். கீழே தேர்தல் தான் முக்கியம். தேர்தலில் குத்த
தமிழக பாஜக ஊடக பிரிவுடைய மாநில தலைவராகிய நான் RangaNayakulu. இந்த தமிழக பாஜக ஊடக பிரிவு சார்ந்து தமிழகம் முழுவதும் 8 பெருங்கோட்டங்களில் எங்களுடைய ஊடக பிரிவுடைய நிர்வாகிகள் கூட்டம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே திருச்சி, கோயம்புத்தூர், சேலம், இன்று வேலூர்.
அடுத்த வாரம் வந்து வேலூர் பெருங்கோட்டம் மிச்சமுள்ள பெருங்கோட்டங்கள் அடுத்த வாரத்தில் முடித்து உள்ளோம். இது எதுக்கென்றால் பொதுவாகவே வந்து ஒரு ஊடக பிரிவுல வந்து மாவட்ட ரீதியான அமைப்பு ரீதியான நிர்வாகிகளை வந்து நம்ம பூர்த்தி செய்த பின் அவங்களுக்கு ஊடகத்தை சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக வந்து இந்த மாதிரி கூட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்று இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் திரு வேதா சீனிவாஸ் அவர்களையும், என்னுடைய தமிழக பாஜகவுடைய மாநில இணை அமைப்பாளர் திரு TPS Senthilkumar அவர்களும், வேலூர் பெருங்கோட்டத்துடைய ராணிப்பேட் மாவட்ட தலைவர் திரு நெமிலி ஆனந்தன் அவர்களும், முன்னாள் மாவட்ட தலைவர் அண்ணன் பிரகாஷ் அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு 3 காரணத்துக்காக இந்த நிகழ்ச்சி நாங்க பேசவிருக்கிறோம். முதல் நிகழ்ச்சி வரக்கூடிய 29ஆம் தேதி கும்பகோணத்தில் நடைபெறவிருக்கும் அணி பிரிவுகளின் மாநாடு அரசு இன்ஜினியரிங் கல்லூரியில் நடைபெறவிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு மரியாதைக்குரிய மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் அவர்கள், இந்த பிரிவுகளுடைய பொறுப்பாளர் திரு KT Raghavan அவர்கள், மரியாதைக்குரிய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள், ஐயா அமைப்பு பொதுச் செயலாளர் திரு கேசவ விநாயகன்ஜி அவர்கள் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள், மண்டல நிர்வாகிகள், மண்டல தலைவர்கள் கலந்து கொள்கிறார்கள். இந்த ஒரு கூட்டத்துடைய சாராம்சம் என்னவென்றால், வருகின்ற பிப்ரவரியில் நடைபெறவிருக்கும் ஒட்டுமொத்த தமிழக பாஜக மாநில அணி பிரிவுகளுடைய அனைத்து நிர்வாகிகளுடன் 2 லட்சம் பேரோட ஒரு கூட்டம் நடைபெறவிருக்கிறது. அதற்கு மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதற்கு முன்னேற்பாடாக இந்த 29ஆம் தேதி நடைபெறவிருக்கும் இந்த கூட்டத்திற்கு நாம் வந்து ஏற்பாடு செஞ்சிருக்கோம். இந்த வரக்கூடிய 2026 தேர்தலில் நம்மளுடைய அணி பிரிவுகளுடைய செயல்பாடுகள் என்னென்ன என்று தெரியப்படுத்துவதற்காகவும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. இரண்டாவது விஷயம், தமிழகம் முழுவதும் உங்களுக்கு அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான், பாரத பிரதமர் எப்பொழுதெல்லாம் தமிழகம் வருகின்றாரோ அப்போதெல்லாம் தவறான விஷயத்தை மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் பரப்பிக் கொண்டிருந்து கண்டனத்துக்குரியது. ஏனென்று சொன்ன வந்தால், ஒரு நல்ல விஷயத்திற்காக வந்து எப்பவுமே ஒரு பாரத பிரதமர் வருகின்றார் என்றால் அதை வந்து திசை திருப்புவதற்காக வந்து தவறான செய்தியை வந்து ஒரு பதிவிடுறது வந்து உண்மையில அது நாகரிகம் இல்லை என்றது என்னுடைய கருத்து. அதே போல் வந்து ஊடக பிரிவில் இருக்கும் நான் சற்று ஒரு 10 நாட்களுக்கு முன்பாக அந்த விகடன் குழுமம் அவர்கள் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய இழிவுபடுத்தும் விதமாக ஒரு கார்ட்டூன் வெளியிட்டார்கள். அதற்கு நம்ம தமிழக பாஜகவுடைய ஊடக பிரிவு சார்ந்து நம்ம வந்து கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே விதமாக வந்து அவர்கள் மீது வந்து சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்பதற்காக முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டது.
இதுக்கு மேற்பட்டு ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்கலாம்.
இப்போ ராணிப்பேட்டை மீடியம் ராணிப்பேட்டை இங்கே ஆலத்தூரோட போட்டீங்களா?
ஆமா,
ராணிப்பேட்டை மட்டும் போடல, வேலூர்பெருங்கோட்டை.
இந்த கூட்டம் என்றது வந்து பெருங்கோட்ட வாரியாக இருக்கும் பொழுது, பெருங்கோட்டம் என்றால் ஒரு ஒரு பெருங்கோட்டத்திற்கு 6 அல்லது 8 இல்ல 10 மாவட்டங்கள் இருக்கும். அது எல்லாமே நிர்வாகிகளை சேர்ந்து அவங்களுக்கு ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் மாதிரி நடத்துறதுக்காக தான் இன்னைக்கு இந்த கூட்டம் நடைபெற்றது.
அந்த எஸ்ஐஆரை பத்தி வந்து எல்லாமே அரசு அதிகாரிகள் இருந்து எல்லாமே ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. அதை பத்தி உங்க கருத்து சார்?
கண்டிப்பா அது நல்ல கேள்வி, நான் பேசுறேன் அதை பத்தி. கடந்த 30 ஆண்டுகளாக நான் பிஜேபியில பணிபுரிகிறேன். ஒரு கிளை தலைவராக இருந்து பூத் லெவல் ஏஜென்ட்டாகவும் அனைத்து பொறுப்புகளும் நான் பார்த்திருக்கேன். இதுல இந்த எஸ்ஐஆர் வந்தப்புறமே என்ன ஒரு மாற்றம் வரப்போகுதுன்னு நான் சொல்ல வர கேளுங்களேன். இந்த திமுக இருக்கிற அந்த நிர்வாகிகளுடைய முழு நேர வேலை என்னன்னா, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கிளையில வந்து எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களுடைய ஜாதகம் ஃபுல்லா அவங்க கையில வச்சிருப்பாங்க. அப்படின்னா ஒரு வீட்டுல வந்து யார் யார் இருக்காங்க, யார் யார் ஷிஃப்ட் ஆனாங்க, யார் யார் இறந்து போனாங்க, யார் யார் வந்தாங்க, யாரு போனாங்க, செஞ்சாங்க. அதே விதமா வந்து அந்த வீட்டுல வந்து எந்த கட்சிக்காரர் இருக்கான், அவன் யாருக்கு ஆதரவா இருக்கான், அந்த டேட்டால எடுத்துருவான். இவங்க இத்தனை நாள் செஞ்ச வேலையே என்னன்னா, எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னால வந்து கரெக்டா வந்து அவங்களுக்கு தேவையான அளவிற்கு வந்து வாக்குகளை நீக்கி அவங்களுக்கு தேவையான சூழ்நிலை பார்த்திருந்தாங்க. அதனாலதான் தொடர்ந்து திமுக வந்து வெற்றி பெற்றது காரணமே இத்தனை நாள் அதுதான். இந்த எஸ்ஐஆர்ன்றது வந்து 20 வருஷத்துக்கு முன்னாலேயே வந்து 2002 2005 பண்ணிருக்காங்க. மீண்டும் வந்து இப்போ வந்ததுனால வந்து திமுகவுக்கு வந்து அந்த எஸ்ஐஆர் பார்த்தோன்னா பயம் நடுக்கம் வந்துச்சு. பொதுவாகவே திமுகல வந்து சாருன்னு சொன்னாலும் பயப்படுவாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி விஷயம் தெரியும். இந்த S.I.R. இருந்தது எல்லாருமே உங்களுக்கு தெரியும். இது என்னன்னா ஸ்வச் பாரத் மாதிரி ஸ்வச் ஓட்டர்ஸ் லிஸ்ட், தூய்மையான வாக்காளர் பட்டியல் வருவதற்காக தான் இந்த ஒரு முன்னேற்பாடு. இதுல வந்து குழப்பதற்காக வந்து தேவையில்லாத வதந்திகளை பரப்புகிறார் திரு ஸ்டாலின் அவர்கள். ஆனா அவரே கொஞ்சம் கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். இப்போ நேத்து கூட ஒரு பிரஸ் மீட்டை நான் பார்த்தேன். ஒரே வீட்டுல வந்து 300 ஓட்டு இருக்கு, ஒரே வீட்டுல 300 ஓட்டு இருக்கு. அது எப்படி சாத்தியம்? இப்போ இந்த மாதிரி ஒரு எஸ்ஐஆர் நடத்தி உண்மையான வாக்காளர்கள் அதை வந்து தேர்ந்தெடுத்து இந்த எலெக்ஷன் நடந்துனா கண்டிப்பா வந்து வரக்கூடிய காலகட்டங்கள் வந்து தேசிய ஜனநாயக கட்சியின் சார்பாக வந்து வெற்றி பெறுவது உறுதி. இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதைக்கு பயந்துதான் அவங்க வந்து இந்த அளவுக்கு வந்து அவங்க திமுக வந்து அச்சப்படுகிறார் என்பது என்னுடைய கருத்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.